என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
சின்ன உடைப்பு மக்களோட போராட்டத்தில் என்னோட சார்பாக இது வரைக்கும் கலந்துக்கிட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து என்னோட மனைவி. ஹாய் சொல்லு. அவர் வந்து என் புள்ள. மக்களோட மக்களை என்னோட மகன் இளையாலும் அங்கே இருக்கிறாரு, அதையும் காட்டுறேன் பாருங்க. அந்த கத்துறாரு இளையவர் 4-5 மாதம் தான் ஆகுது. அவரும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. இவங்க தான் என்னோட மனைவி. இவர் என்னோட குழந்தை எல்லாத்தையும் தெரியும்னு நினைக்கிறேன்.
கவர் பண்ணியாச்சு, அங்கேயும் இங்கேயும் கவர் பண்ணிட்டேன்.
ம் ம்
பெண்கள் பூரா மௌன விரதம் இருக்கிறீங்களா? நல்லா வீடியோல பூரா பேசுறீங்க.
இந்த ஒரு நிமிஷம். அதாவது கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அதாவது சின்ன உடைப்புல இங்க மக்கள் எல்லாருமே தொடர்ந்து தன்னால போராடிட்டு இருக்கீங்க. அதாவது என்னோட பங்களிப்பு என்ன அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். என்னோட குடும்பத்தோட பங்களிப்பு இருக்கணும் அப்படின்ட்டு வந்து வேணாம் அப்படின்னு இன்னைக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் நான் இங்க வர்றேன் அப்படின்னு என்னோட மனைவி வந்து வந்திருக்காங்க. ஒரு நிமிஷம். ஏன்னா அறிமுகப்படுத்திக்க உங்களை யார் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. பாப்பேன். இவர் ருத்ரபாண்டியன், இவங்க தான் என்னோட மனைவி. அதாவது இன்ன வரைக்கும் நான் சமூக வேலைக்கு இவ்வளவு தூரம் போறேன், எந்த இதுவுமே வந்து தடை வச்சது கிடையாது. போயிட்டு எந்நேரம் வந்தாலும் சரி சப்போர்ட் பண்றது. இன்ன வரைக்கும் எங்க குடும்பமா இருக்கட்டும், என்னோட மனைவியா இருக்கட்டும், அந்த சமூக வேலை செய்யறதுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க. நான் மைக் வச்சிருக்கல, ஏன்னா கத்த முடியல உங்கள்கிட்ட. அதாவது இது வரைக்கும் நம்ம சமூகத்துக்கு செய்யக்கூடிய வேலையில எதுலையுமே வந்து என்னோட மனைவி வந்து தடையா இருந்தா கிடையாது, சரிங்களா? ஏன்னா ஒரு மனுஷன் வெளில போறோம்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புறதும் அந்த ஆணை வந்து தடுக்கிறதும் மனைவி கையில தான் இருக்குது. எதுக்கு ஊர்ல இருக்க பிரச்சனை நீங்க வந்து தலையிடுறீங்க அப்படின்ற தான் புருஷன் கரெக்டா இருந்தா போதும்னு நினைக்கிற மத்தியில சமூகத்திற்காண்டி போகும்போது எவ்வளவு இடையூறு இருக்குன்னு அவ கூட இருந்து பாக்குறா. எவ்வளவு மிரட்டல்கள் இருக்கு, எவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு, எல்லாம் கண் கூட இருந்து பார்த்தோம். சமூகத்துக்காண்டி செய்யும்போது அதை வந்து என்கரேஜ் பண்றாங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணணும். ஏன்னா இப்ப என் மனைவியோட ஒன்று சொன்னாங்க, ஏன்னா அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாமே திமுக கூட்டு போற மக்கள் தானாம்லாம் அப்படின்ட்டு அவங்க அப்பா வந்து பேசினதை அதையும் சொல்லியிருந்தான். ஆனா இனியாவது வந்து அந்த மக்கள் மாறணும் அப்படின்றக்காண்டி தான் நம்ம போறோம் அப்படின்னு அவங்கள சொல்லி புரிய வச்சேன். சரி நானும் வர்றேன் அப்படின்னு வந்து கலந்துருக்கிறேன். உங்களோட இந்த போராட்டத்துல என்னோட மனைவி பங்கெடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? அதனால இதே போல எல்லாருமே இந்த உணர்வு உங்களுக்கு இருக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், இத்தனை நாளா வந்து நீங்க ஒரு கட்சி முன்னாடி நீங்க ஒட்டு இந்த ஊரு ஒரு கட்சி முன்னாடி இன்னைக்கு அந்த ஊர்ல இருந்து யாரும் வரல. இன்னைக்கு நிக்கிற எல்லாமே சமூக இயக்கங்களும் சமூகத்துல உணர்வு உள்ளவங்க தான் நிக்கிறாங்க. அதனால அவங்களுக்காண்டி இந்த நன்றி நீங்க மறந்துடாங்க. தயவு செஞ்சு மீண்டும் வந்து குரல் கொடுக்காம இருக்காங்களா அவங்களுக்கு மீண்டும் வந்து போயிடாதீங்கன்றத உங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன்.
இருந்து உங்க தாக்குறவங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆனா நாங்களும் புறம்போக்குல தான் இருந்தோம். அவ்வளோ பேர் ஒரு 30 குடும்பம் இருந்தோம். எங்க ஊர் புறம்போக்குன்னு சொல்லி வீடு குடி இடம் சொல்லிதான் அப்ப இவ்வளோ டெவலப்மெண்ட்லாம் கிடையாது. ஒரு 15 வருஷம் இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு 4வது 5வது தான். வீடெல்லாம் இடிச்சுட்டாங்க. எங்க அம்மாலாம் கரை மேல உட்காந்துருக்காங்க. அதை இடிச்சு கம்மா கரையா போட்டாங்க. எங்களுக்கு வீடு இல்லை. போய் பாக்குறோம், எங்கம்மா நம்ம வீடு, நம்ம என்ன இப்படி நிக்கிறோமே, வீடு ஒண்ணுமே இல்லையான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணோம். போய் பக்கத்துல இருக்க வீட்டுல தான் போயிருந்தோம். அப்ப எங்களுக்கு இந்த மாதிரி வந்து சொல்றதுக்கு எந்த ஒரு இயக்கமோ எதுவுமே கிடையாது. ஆனா உங்களுக்கு இவ்வளவு இருக்குன்னா நீங்க நல்லா பயன்படுத்திக்கோங்க. எந்த கட்சி பின்னாடியும் ஃபர்ஸ்ட் போகாதீங்க. எப்படின்னா திமுக போகவே எங்க அப்பா காதல கூட சொன்னாங்க, நீ அந்த ஊருக்கு போறேன், அங்க எல்லாருமே டிஎம்கே தானே, டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றவங்க அவங்களுக்கு இதுதான் நிலைமை. ஏன்னா எங்க ஊர்ல இப்ப ஒரு ரீசெண்டா நாடக மேடைக்கு அலாட் பண்ணி வந்துருந்துச்சு. நம்ம சமூகத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. அந்த நாடக மேடை அது இப்பதான் கட்டுறாங்க. அதை கட்டுறதுக்கு கூட பாதியில நீர் பிடின்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. எங்க பஞ்சாயத்து தலைவர் வந்து எங்க ரிலேட்டிவ் தான். ஆனா அவர் இருக்க அந்த ஆபீஸ் கூட நீர்பிடி இடம் தான். அதை அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? நம்ம சமூகத்துக்கு கட்டித்தர நாடக மேடை நீர்பிடின்னு சொல்லி அதை கட்ட விடாம தடுத்துட்டாரு எம்எல்ஏ மூர்த்தி தான். மெயினான ரீசன் அவர் தான். எங்க அப்பா போய் ஏற்றி கேட்டதுக்கு அவன் இவ்வளவு பேசுறாள், அவன் சொல்ற அதுக்கு நீங்க ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டாங்க. இப்ப ரீசெண்டா அந்த எலெக்ஷன் கூட. அப்புறம் எப்படியோ ஒரு வழியா பிரச்சனை இப்பெல்லாம் அது இப்ப கட்டிட்டு இருக்காங்க. அது எப்படி கட்டுறாங்களோ நம்ம அதை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால நம்ம எங்கெல்லாம் இருக்கோமோ அவங்க நல்லா ஒடுக்குறாங்க. நம்ம சமூகத்தை மெயினா ஒடுக்கதான் செய்யறாங்க. நம்ம தான் கொஞ்சம் புரிஞ்சு எலெக்ஷன்ல தான் நம்மளோட இதை காட்டணுமே தவிர மற்றபடி என்ன சொல்றது, இனியாவது சிந்திங்க. நமக்கு வேலை செய்யறவங்களா நம்ம சமூகத்தை தேர்ந்தெடுங்க. நம்மளே எவ்வளவு பேர் இருக்காங்க. மெயினா நம்ம சமூகத்துல ஒருத்தர் முன்னேறினா யாருக்குமே பிடிக்காது. அது இங்கே இல்லை, எங்க ஏரியாலவே நிறைய இருக்கு. எங்க ஊர்ல ஒரே சமூகத்துல ரெண்டு பேரும், ஒரு சித்தப்பா ஒண்ணு மாமா, ரெண்டு பேருமே எலெக்ஷன் வந்துட்டு ஒருத்தவங்க ஜெயிச்சுட்டாங்க, ஒருத்தவங்க ஜெயிக்க மெயினா யாரோ ஒரு ஆள் தான் ஜெயிக்க முடியும். அது எவ்வளவு பெரிய மோட்டிவ் ஆகி எங்க ஊர்ல அவ்வளவு ஒரு பெரிய கலவரமே வந்துருச்சு. கலவரம் ரெண்டு தரப்புலையும் பிரச்சனையாகி நம்ம சமூகம் தான், வேற யாருமே கிடையாது எங்க ஊர்ல. ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு அந்த பதவியை சரியா உபயோகப்படுத்த தெரியாம ரொம்ப கொஞ்சம் இப்பதான் கொஞ்சம் ரீசெண்டா கொஞ்சம் சரியா இருக்கு. நம்ம சமூகம் யாருக்கு முன்னேறினாலும் நம்ம சமூகத்துக்கே மெயினா பிடிக்காது. மத்த சமூகம் இருந்தாலும் முதல்ல நமக்குள்ளேயே பிடிக்காது. எவ்வளவு மோட்டிவ் இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். வெளியே வேணா சொல்லிக்கலாம் நம்ம ஒற்றுமையா இருக்கோம் ஒற்றுமையா இருக்கணும். முதல்ல நம்ம அதை திருத்திக்கிறணும். ஏன்னா நான் பார்த்தது எங்க ஊர்ல நான் பார்த்திருக்கேன். என் வீட்டுக்காரர் கூட அது தெரியாது. எங்க ஊர்ல நடந்தது இன்ன வரைக்கும் தெரியாது. எங்க மேரேஜ்க்கு முன்னாடி இதெல்லாம் நடந்தது. பிரச்சனை தான் நம்ம சமூகத்திலேயே நீங்க செஞ்சாரத்துல புதுப்பட்டி பஞ்சாயத்து ஒத்தக்கடை பக்கத்துல எங்க இருக்கிறது பக்கமா கொஞ்சம் யானைக்குளம் ஒத்தக்கடை பக்கத்துல புதுப்பட்டி அவங்க பஞ்சாயத்து. அங்க நின்றதுல ரெண்டுமே தான் ரொம்ப ரிலேட்டிவ். ரெண்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க மாமா. ஆனா அவங்க பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம், நீங்க விழுங்க நாங்க விழுங்க.
ரெண்டு பேருமே போட்டி போட்டு பெரிய பிரச்சனையாகி வீட்டுல உங்க பரிசு சரியா இது பண்ண முடியாம இப்ப என் ஹஸ்பண்ட் தான் இந்த மாசம் தான் அவரும் முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். நமக்கு தான் ஒத்துமையா இருக்கோமா அப்படின்னு நம்ம இது பண்ணிக்க வேண்டியது. நம்ம தலைவர்கள் யார் இருக்காங்களோ அவங்க சைடு நம்ம மொத்தமா நின்றுக்கோங்க. பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்காண்டி இது பண்ணாங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிறாங்க, இந்த அமைப்புல யாருமே இப்போ வராம அண்ணன் ஜெயக்குமார் மட்டும் தான் வந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் பரவாயில்ல, நல்லது சொல்லலாம். உங்கள்ட்ட பட்டா இல்ல, நாங்க புறம்போக்கு போனதுக்கே நாங்க அவ்வளவு ஃபீல் பண்ணோம்.
அது எங்களுக்கு தெரியாது.
நாங்க அதை விட்டு வெளியே வர எவ்வளவு வருஷம் ஆச்சு. உங்கள்ட்ட பட்டா இடத்த கொடுக்குறாங்கன்னா அப்படின்றப்ப நம்ம யோசிக்கணும். சில உங்க புறம்போக்கு கொடுத்துட்டே நம்ம அவ்வளவு ஃபீல் பண்ணோமே, அவங்க பட்டா இடத்த ஏன்னா அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு எங்க அம்மா இன்ன முதற்கொண்டு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நாங்க அந்த கஷ்டத்தை நாங்களும் இருந்திருக்கோம். குடியிருக்க வீடே இல்ல, அதான் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றோம், வெறும் தரை. பக்கத்துல எங்க மாமா வீட்டுல போய் பாத்திரம் மண்ணெல்லாம் அள்ளி போட்டு அங்க போய் இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குடிசை வீட்லயும் ஓட்டு வீட்லயும் தான் இருந்து இப்பதான் கொஞ்சம் நிலைமைக்கே வந்திருக்கோம். அப்புறம் நாங்க சின்ன சின்ன பிள்ளைங்க தான், எங்களுக்கு விவரம் கூட தெரியாது. நம்ம வீடுலாம் எதுக்கு இடிக்கிறாங்க கூட நான் இப்பதான் அது மாதிரி சொல்லி ஏமா நம்ம வீடு வந்து இப்போ புறம்போக்குல கட்டியிருந்தோம், 30 வருஷமா இருந்தோம், ஆனா புறம்போக்கு வந்து இடிச்சிட்டாங்க, நம்ம என்ன செய்யறது? அப்ப இந்த மாதிரி சொல்றதுக்கு அமைப்பு கிடையாது, மக்கள் கிடையாது, இருக்க இடம் கூட கொடுக்கல கடைசியில. அப்புறம் என்ன ஆச்சுதோ அப்படியே தான் நாங்க வெளியேறணும், வேற எதுவுமே இது பண்ண முடியல. இப்பதான் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கே வந்திருக்கோம், இடம் வாங்கி இது பண்ணி. அப்படிப்பட்ட நாங்க புறம்போக்குல இருந்தே அவ்வளவு ஃபீல் பண்ணும்போது நீங்க பட்டா இடம் நீங்க எப்படி கொடுக்க முடியும்? எப்படி கொடுக்க மனசு வரும்? கொடுக்க உங்களுக்கு எப்படி மனசு வருதுன்னு எனக்கு இன்னும் தெரியல. நாங்க புறம்பா கொடுக்கறதுக்கு எங்களுக்கு இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஐயோ நம்ம சொந்த இடம் போச்சே, நம்ம பாரம்பரியமா அந்த வீடு போச்சே, நீங்க கொடுக்க தயாரா இருந்தா எனக்கு அது இன்னும் ஒரு இதாவே இருக்கு.
நல்லா சொல்லுப்பா.
எப்படி இது பண்றீங்கன்னு
எந்த அளவுக்கு அறியாமையில இருக்கீங்க.
தெரியாம தான் பண்ணிருக்கோம். மத்தபடி தெரிஞ்சு பண்ணல, தெரியாம தான் பண்ணது. அதாவது வந்து அவங்க வாங்கிட்டாங்க, போச்சு போச்சு, உன்னதான் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க, அந்த வக்கீல் வந்து உன்னதான் குடிக்கிற போறான், அதை என்ன செய்ய போறான், அப்ப கோர்ட்டு வக்கீல் வந்து அந்த காசை அடிச்சு போறான். இப்படியே சொல்லி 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 இங்கே இருக்குது, நிறைய ஓனா இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, ஓனாயெல்லாம் வேலை பார்த்ததெல்லாம் இருக்குது.
யார் யாருமே குடும்பிருக்காங்கன்னு கணக்கு வச்சுக்கோ.
எல்லாம் கரெக்டா சொல்றீங்க.
இன்னைக்கு கூட அந்த ஓனாய் கிளம்பிருச்சு, அதை யாரும் தட்டிட்டாங்க.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நம்ம சமூகத்துக்காண்டி நான் இந்த மூவேந்தர் மீடியா தொடங்கி 6 வருஷம் ஆச்சு.
இன்னைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நமக்கு தெரியும்.
தொடர்ந்து நம்ம அரசாணைக்காண்டி போராடும் போது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. நமக்கு பட்டியலிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நமக்கு பட்டியலிட்டுக்கு எதிராக கூட ஒரு சில பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
விவசாயம் பண்ணுங்க, மாடி தோட்டம் வைங்கன்னு சொல்லி அரசாங்கம் சன்மானம் கொடுக்குறேன்னு சொல்லுது. என் தோட்டம் அழிச்சிட்ட நீ, 70 ஏக்கருமே அழிச்சிட்ட, அது உன் கண்ணுக்கு தெரியவே இல்லை. இன்ன வரைக்கும் அந்த கண்ணு தான் இருக்கு. என் முன்னாடியே செடி அப்படியே என் நெல்லு பூரா அப்படியே கருவி ஒண்ணும் இல்லாம போச்சு. எங்க அப்பா நெஞ்சு நெஞ்சில அடிச்சுட்டே வந்தாரு, 40 மூணு அடிப்பாரு, 4 இது கூட வரல. இது வரைக்கும் என் பசங்க விலையரிசியா வாங்கினதே இல்லை. இன்ன வரைக்கும் நாங்க வீட்டு அரிசி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த வருஷம் இல்ல, விளைச்சல் இல்ல. நான் என்ன பண்ணுவேங்க, அழுதுட்டான் கிடக்கணுங்க. காவல்ல போய் பாருங்க,
பார்த்தேன், நேற்று எல்லாமே எடுத்துட்டு இப்போ தான் சேனல் அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் எல்லாம்.
கண் முன்னாடியே தோண்டிட்டு போனான். அப்படியே அந்த நெல் அப்படியே அழுது கண்ணீர் விட்ட மாதிரி இருந்துச்சு. என்னை காப்பாத்துறேன்னு அந்த கதவுல யாருக்குமே கேட்கலையா? உன் வீட்டுல மாடி தோட்டம் வையி, அப்படியே அசிங்கமா வாயில அந்த தோட்டம் வையின்னு சொல்றேன், எங்க வச்ச? அதுக்கு நான் சன்மானம் கொடுக்குறேன். என் தோட்டம் அழிக்கும் போது ஒரு சன்மானம் தெரியலையா? அங்க நான் கண்ணீர் விட்டது உனக்கு தெரியலையா?
சரி ஓகே, நடந்தா நடந்திருக்கு. இதுக்கு அடுத்த என்ன முடிவுன்றதை பார்ப்போம். சரி ஓகே.